Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீஷோலேருந்து எனக்கு வா வந்திருந்த இந்த வெயிட் மிஷினை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு சொல்லி இருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணோடனே ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இருக்கிற வெயிட்டை டெய்லி செக் பண்ணணும். எவ்வளோ வெயிட் இருக்கிறோன்னு சொல்லி தெரியணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த வெயிட் மிஷின் கண்டிப்பாக தேவைப்படும். ஓகே, இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் பண்ணியிருந்த வெயிட் ஸ்கேலு. ஓகே, இப்போ வந்து ஓப்பன் பண்ணிடலாம். உள்ளே வந்து சூப்பராக தர்மாக்கோல் எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வெளியில் எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஓகே, வெயிட் வந்து செமையாக இருக்குது. நல்ல வெயிட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக ஷைனிங்காக கண்ணாடி மாதிரி இருக்கு. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க கிரிப்புக்கு ரெண்டு சைடுமே. ஓகே, கூட வந்து ரெண்டு பேட்ரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஓகே. இப்போ ஓகே, நம்ம வந்து பேட்ரி போட்டுடலாம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா five thirty eight rupees, but worth for money. எனக்கு தெரிஞ்சு இது ஒர்த் ஃபார் மணின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, இப்போ நம்ம வந்து பேட்ரி எல்லாமே போட்டுடலாம்.
Daddy.
சிப்சன்மா பேசக்கூடாது, அமைதியாக இருக்கணும். ஓகே, பார்த்தீங்கன்னா பேட்ரி எல்லாமே போட்டுட்டேன். ஆன் ஆயிடுச்சு. பட் எப்படி வெயிட் செக் பண்ணுறதுன்னு எதுவுமே எனக்கு தெரியல. ஓகே, ஆன் பண்ணிட்டேன். இங்கே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க ஆனுக்கு. ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஓகே, நம்ம வெயிட் வந்து செக் பண்ணிடலாம். உண்மையாலே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த வெயிட் மிஷின் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஹோப் உங்கள் உங்கள் எல்லாருக்குமே இந்த வெயிட் மிஷின் பிடிக்கும்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஆன்லைனில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சு. ஏய் இப் எனக்கு இந்த வெயிட் மிஷின் ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வெயிட் மிஷின் பிடிக்கும்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஆன்லைனில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக ஸ்டர்டியாக கண்ணாடியாக ரொம்பவே நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஹோப் உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நான் எந்த மாதிரி ஃபுட்டை எடுத்துக்கிறேன், இப்போ என்னோடய கரண்ட் வெயிட்டுன்னு எல்லாமே ஏ டு Z உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, நான் இந்த வர மண்டேலேருந்து daily weight loss tips and shares எல்லாமே உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ பிடிச்சா like, share, comment, subscribe. Thank you.
กินกี่ได้